கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே பாடுகளை தப்புவிக்கும் தேவன் உன்னோடு. வாசிப்போம். சங்கீதம் 125 இரண்டாம் வசனங்களை வாசிப்போம்.
பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும்
பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமாய் போல்
இருக்குமா போல் கர்த்தர் இது முதல்
கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும்
என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார்.
எருசலேம் நகரம் எப்படி இருக்குன்னா சுற்றிலும் பர்வதங்கள் மலைக்குள்ள இருக்குது. அப்ப அந்த மலையை போல ஆண்டவர் செய்தவன் உங்களை பாதுகாப்பு கொடுப்பார். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை போய் சொல்ல முடியாத தீய சக்திகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வேலை ஸ்தலத்துல நீ இந்த ஜாதி உள்ளவர்களா அந்த ஜாதி உள்ளவர்களா என்று கேட்டு ஒரு மரியாதை கொடுக்கிறார்கள். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பாடுகளின் நிமித்தம் உன்னை நான் தப்புவிப்பேன், உன்னோடு கூட இருப்பேன். நம்முடைய நாக்கு பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4, 6 இன்ச்சு. 6 இன்ச்சு நாக்கு 6 அடி குடிய தோணி என்ன பண்ணுமா, புதைச்சி வச்சிருமாமா. உன் நாவு, மனுஷருடைய நாவு திறக்கப்பட்ட பிரேத குழியா இருக்காமா ஒரு மனுஷனுடைய நாவு. இனி அநேக காரியங்களிலே மனுஷன் ரெண்டு விதமான ஆசீர்வாதம் இருக்கிறாங்க. ஒன்று, விசுவாசமாய் அறிக்கை செய்து நீதிமான ஆக்குறாங்க. இன்னொரு மனிதர் பாவத்தை செஞ்சு செஞ்சு தன் நாவினாலே அவங்களுடைய துன்மார்க்கமாக அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனுஷனுடைய நாவு மிக மிக ஒரு அம்பு போல இருக்குமா ஒரு நாவு. எசேக்கியேல் 2:6 எடுத்த வாசிங்கள்.
மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு
மனு புத்திரரே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம்,
பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கும் அஞ்சம் வேண்டாம்.
அஞ்ச வேண்டாம்.
நெரிஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும்
முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும்,
நீ தங்கியிருந்தாலும், நீ தேள்களுக்குள்
நீ தேளுகளுக்குள் வாசம் பண்ணினாலும்,
வாசம் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு
நீ அவர் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவருடைய முகத்துக்கு
பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு,
கலங்கலாமல் இரு,
அவர்கள் கலக வீட்டார்.
அவர்கள் கலக வீட்டார்கள். ஒரு மனுஷனுடைய வார்த்தை எப்படி இருக்குமாமா? தேள் குட்டுது போல வார்த்தையில் இருக்குமாமா.
அழகாக வேதம் சொல்ல, மரணமும் ஜீவனும் நாவினோட அதிகாரத்தில் இருக்கின்ற. ஒரு மனுஷனுடைய நாவு ஒரு நெருஞ்சின் முள்ளுக்குள்ள ஒரு தேளை கொட்டும்படி ஒரு மனுஷனுடைய வார்த்தைகள் சொல்லி கொன்று விடுவார்கள். இந்த உலகத்துல நல்ல மனுஷரை தேர்ந்தெடுக்கணும் ரொம்ப அரிது. ஆண்டவரே, என் நாவுக்கு காவல் வையும். தாவீது பக்தன் ஆண்டோட வார்த்தை கேட்கிறார். ஒரு மனுஷனுடைய சுயம், ஒரு மனுஷனுடைய வார்த்தை நெருஞ்சில் முள் மாட்டப்பட்டதை போல இருக்குமாமா. இன்னொரு மனுஷன் இருக்கிறார். லூக்கா 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனங்களை வாசிப்போம்.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும்
ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
ஆமேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. வலு சர்ப்பத்தினை தேள்களை போல கொட்டினாலும் ஜெபித்து மிதிக்கக்கூடிய கிருபை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேவன் இந்த மனுக்குலத்தில் கொடுத்துட்டு போயிருக்கிறார். வலு சர்ப்பத்தைகளையும் தேள்களையும் நீ மிதிப்பாய், சாவு கொண்டு உன்னை சேதப்படுத்தாது. நீங்கள் கர்த்தருக்குள்ள வளரும்போது, பரிசுத்தமான குடும்பத்தை வளரும்போது பிசாசனை ஏதோ விதத்துல உங்களை கலக்க பார்ப்பான். இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறனா ஆயிரம் ஆயிரம் தூதர்களுடைய பரிசுத்தவான்களோடு தேவனை உலவி கொண்டிருப்பாராமா. அப்ப ஆண்டவர் சொல்ல, ஒரு மனுஷன் எப்படியம்மா ஒரு ஆட்டுக்குள்ள ஓனாயை போல வருவானாமா. ஒரு பெண் ஆகட்டும் ஒரு ஆண் ஆகட்டும், அவங்ககிட்ட நல்லபடி சொல்லி பாருங்களேன், தம்பி நீ நல்லா இருக்கிற, பாப்பா நீ நல்லா செய்யற, ஒரு விதத்துல அவங்களுடைய ஏதாவது குறை சொல்லி பாருங்களேன், அவங்க சுயம் அப்படியே மாறும். ஒரு ஆட்டுக்குட்டியா இருந்த குழந்தைங்க அப்படியே ஓனாயா மாற்றுவார்கள். இதுதான் உலகம். ஆண்டவர் சொல்கிறார், பிரசங்கி 1:2 சொல்லுகிற, சூரியன் கீழே எல்லாம் உள்ள மாயை ஓனாய்க்கு உள்ள இருக்கிறார்கள். ஆடுகளுக்குள்ள எப்படி அப்படின்னா ஓனாய் அனுப்புகிறார்கள். லூக்கா 10:3 வாசிங்கள்.
புறப்பட்டு போங்கள்,
புறப்பட்டு போங்கள், ஆட்டுக்குட்டிகளை ஓனாய்க்குள்ளே அனுப்புறது போல இதோ உங்களை அனுப்புகிறேன்.
ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன்.
நான் உன்னை பாதுகாப்பு கொடுக்கிறேன், நான் உனக்கு வேலி எடுக்கிறேன், நான் உன்னை கூட இருக்கிறேன். அவங்களுக்கா நீ பயப்படாத, நீ என்னுடையவள், நீ என்னுடையவன், என் பிள்ளை. இப்போ அப்ப இன்னைக்கு அநேக ஒரு வெள்ளை அங்கி போட்டு அநேக உண்மையான ஒரு ஊழியக்கார மாதிரி சில பேர் வேஷம் போடுவார்கள். சில மனிதர்கள் அப்படியே, ஆனா அவங்க வாழ்க்கையில நீங்க போய் கேட்டு பாட சாட்சி நற்சாட்சி இருக்காது வாழ்க்கையில. இது வெள்ளையா இருந்தா பத்தாதுங்க, இருதயத்தை சுத்தமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். அநேக கள்ள தீர்க்க தரிசனங்கள், கள்ள போதனைகள், கள்ள உபதேசங்கள், கள்ள காரியங்கள் அநேக தீவிரமாய் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தை வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அதே போல் பிசாசு வளர்ந்து கொண்டிருக்கிறோம். சபைக்குள்ள, வீட்டுக்குள்ள, வேலை ஸ்தலத்துக்குள்ள, ஊழியக்காரக்குள்ள, குடும்பத்துக்குள்ள அநேக ஓநாய்கள் உள்ள நுழைந்திருக்குது. ஆண்டவர் சொல்ல, தைரியமா போ, நான் உன்னை அனுப்புறேன், அந்த ஓநாய் உனக்கு சேதப்படுத்தாது. உண்மையை நான் சொல்றேன், உலகம் பாவத்துல இச்சையில போய் கொண்டிருக்கின்றன. கடைசி காலத்துல இருக்கிறோம். உண்மை இல்லை. உண்மையான மனிதர்கள் எங்கேயும் தேடக்கூடிய நாட்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையான ஊழியம் குறைந்து கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு கள்ள ஓநாய்களை, கள்ள தீர்க்கதரிசி, நீ எச்சரிக்கையாயிருன்னு வேதம் சொல்கிறது. அதை மிதிக்க உனக்கு சத்துவத்தையும் பலத்தையும் வலு சர்ப்பத்தையும் தேளுகளையும் மிதிக்க உனக்கு தேவன் சத்துவத்தை பலத்தை தேவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உனக்கு கொடுத்து கொண்டு போய் பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்ல, ஓநாய்க்குள் நீ போ, நான் இருக்கிறேன், பயப்படாதே. பாடுகளையும் தப்பு வைக்கும்படியாக கர்த்தர் உங்களோடு இருப்பார். வேலை ஸ்தலத்தை உபத்திரமா தீய மனுஷன் இருக்கிறாங்களா? யோபு பக்தனுக்கு ஆண்டவர் சொன்னார், என் பக்தன் மேல உத்தமனும் சன்மார்க்கம் மேல நீ கண்ணை வைத்தாயோ? பிசாசு கேட்குது, நான் உழவி வரேன். அப்ப ஆண்டவர் கேட்கிற, யாரு மேல கண்ணை வச்ச? என் பக்தன் மேல, என் உத்தமனும் சன்மார்க்க இருக்க யோபு மேல கண்ணை, சும்மாவா நீ ஆசீர்வதித்த? அவன் கையை எடு, நான் உள்ள போறேன். யோபுடைய வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதம் முள்குள்ள இருந்தங்காட்டியும் எல்லாவற்றையும் யோபு செழிப்பாக 7 மகன் 3 பிள்ளைகள் எல்லாம் செழிப்பா இருந்தது. முதல்ல முள்செடியில அவர் பாதுகாப்போடு அவர் கரத்தில் வைத்திருந்தார். பிசாசு சொல்லு, நீ கையிடு, நான் உள்ள போறேன். ஒரே நாள்ல 7 பையனும் 3 பிள்ளை, ஆடு மாடுகள் ஒரே நாள் எல்லாம் ஐசிர்வத்து இருந்தார். உன்னை பாடுகளை இப்படி தப்ப முடிய தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் மட்டும்தான் உண்மை.
யாரு நன்மை யாரு தீமை, கலி காலத்துல வாழ்க்கை வாழுகிறோம். ஞானமா இருங்க. குள்ள நரிகளுக்கு, கள்ள போதனைக்கு, கள்ள தீர்க்க தரிசனத்துக்கு, கள்ள வார்த்தைகளுக்கு நீங்க ஞானமா இருங்க. நிச்சயமா உங்க பாடுகள் இந்த கர்த்தர் மீட்டெடுப்பார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, பாடுகளை தப்பிக்கும் தேவன் உன்னோடு கொடுக்கிறார். ஒரு வேளை வேலை ஸ்தலத்திலையா, குடும்பத்திலையா நெருக்கப்பட்டிருக்காங்களப்பா, கிறிஸ்தவராய் உபத்திரப்படுறாங்களப்பா. ஆண்டவரே, இன்னைக்கு மனுஷனுடைய வார்த்தைகள் தேல போய் கொட்டி வேதனைப்பட்டு கொண்டிருக்காங்கப்பா. ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதலான சமாதானமா வார்த்தை கொடுங்க. இந்த பாடுகளிலிருந்து தப்பிக்கும்படியாக தேவன் கூட வந்து வழி நடத்துங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். நிச்சயமா ஆண்டு உங்க பாடுகளிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு கூட வந்து தப்பி வைத்து எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்வார். God bless you. Amen.